இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சும்மாலாம் அவங்க நடலை. எந்த ஊர் நாட்டு மரம் அதெல்லாம் போட்டு அருமையாக வந்திருக்காங்க. எவ்வளோ மெயின்டைன் பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் இதை வந்து பிளான்ட்ஸ் வைக்கையிலேயே இது எந்த ஊர் பிளான்ட்ஸு, இது என்ன, இது இதனுடைய பிரயோஜனம் என்ன, அது பூரா போட்டு பாருங்கள். எவ்வளோ பெருசு, அப்படியே வானலாவ போகுது போகுது போகுது, வானத்தையே இடிக்கிற மாதிரி போகுது. ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதம். ஒவ்வொரு மரமும் அப்படிதான், அவங்களுக்கு பேரோட ஊரோட அவ்வளோ நல்லா போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அழகா இது எவ்வளோ அழகாக தொங்கிட்டு பாருங்க. சூரிய ஒளிக்கதிர், சூரியனின் ஒளி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நைஸில். இது இதுக்கு எல்லாத்துக்குமே பேர், அவ்வளோத்துக்கும் பேர் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Hi, hello, fine, very cute. எல்லா செடி கொடிக்கும் மரம், அதனோட கூட வாழையடி வாழையா அவங்களும் அவங்களோட ஜெனரேஷன். இங்கே பாருங்கப்பா, அருமையாக இருக்காங்களே. நாகதாளி செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்க. இங்கே பாருங்க, இவங்களோட பேரும் போட்டிருக்கு. வெரி நைஸில். எவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து இதெல்லாம் மெயின்டெனன்ஸு எவ்வளோ நல்லா. No charge, no ticket இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. அருமை அருமை அருமை. ஒரு ஃப்ளவர்மா, very nice look flower, very cute. ஏன் நின்று க்ளோஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாரே, க்ளோஸ்அப்பில். வெரி நைஸ் இல்லை. நல்லா இருக்கு. ஆ, வானத்தை தொடுகிறதே செடி கொடிகள். ஆ, நல்லா நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு, அருமையாக இருக்கு பாருங்க. எல்லாம் அழகாக இருக்குல்ல, வெரி க்யூட். இந்த பக்கம் சூரிய ஒளிக்கதிர், அந்த பக்கம் சூரிய ஒளி. என்ன போட்டிருக்கு? Branches garden.
நல்லா இருக்குல்ல? இந்த பாதை, நம்ம இந்த பாதையில் தானே வந்தோம். நல்லா இருக்கு பாருங்க பாதை. Appatha Anbudan channel பார்க்கையில் நல்ல பசி வரும், நல்ல தூக்கம் வரும், ஆசைகள் அளவோடு இருப்போம், நிம்மதியாக இருப்போம், நம்ம தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஓகேவா? அப்புறம் ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கும். கிடைச்ச மாலையை நம்ம ஒத்துமையாக வச்சுக்கணும். ரொம்ப நல்லா இருக்குல்ல? Very nice. ரெண்டு கிட்ஸ் வர்றாங்க பாருங்கள், தெரியுதா? குழந்தைங்க அழகாக நடந்து வராங்க. Hi, hello, cute baby, cute.
Where you want to go now then?
Go this way.
Come on, go forward, go.
ரெண்டு ஜடை போட்டுக்கினே மேலே மேலே போய்க்கினே, அந்த இருக்கு அந்த இருக்கு பாதையெல்லாம் நல்லா தெரியுதே, நல்லா தெரியுதே. இங்கிட்ட ஒரு பாதை போகுது, அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோமாங்க உட்காந்து.